Hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து ஈரோடே கலக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம Dilip Kumar Textile தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இவங்க கிட்ட ஹோல்சேலாக நீங்கள் வந்து சாரீஸ் ஆகட்டும், குர்த்திஸ் ஆகட்டும், எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஒரே இடத்துல வாங்கிக்க முடியும். ஸோ அப்படி ஒரு சூப்பரான ஷாப் தான் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடே கலக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம Dilip Kumar Textile தான் வந்திருக்கோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
பிசினஸ் எப்படி போகுது? ஆடி ஸ்டார்ட் பண்ணாலே அமோகமா போயிட்டு இருக்குங்கிறாங்க.
ஆமா, பரவாயில்லைங்க, சேல்ஸ் பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்க சார். அதுவும் இல்லாம ஓகேங்க.
புது கலெக்ஷன் எல்லாம் வந்திருக்குதுங்க.
அதோட நம்ம Dilip Kumar Textiles பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எங்கேயுமே தேடி கிடைக்காத ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் கூட நம்ம ஷாப்ல வந்து அவைலபிளா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பாங்க.
பட் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா போன வீடியோ உங்களோட இதுல பார்த்ததுல பாத்தீங்கன்னா கலெக்ஷன் சூப்பர் சூப்பர் சூப்பர்ங்கிற கமெண்ட்ஸ் நம்ம நிறைய பார்த்தோங்க.
ஆமாங்க.
குவாலிட்டி வைஸும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க சார்.
ஆமாங்க,
பிரைஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அஃபோர்டபுளான பிரைசஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க. சார் சொல்லுங்க, எப்படி எத்தனை வருஷமா இந்த ஷாப் பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்டிப்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தொழில ஒரு தேர்ட்டி இயர்ஸா இருக்கிறோம். நான் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஜென்ரேஷன் இதுல.
ஓகேங்க, சூப்பருங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோட்ல Dilip Kumar Textile EASWARAN KOVIL வீதியில இருக்குது.
ஓகேங்க,
டவுனுக்கு சென்டராகவே இருக்குது. நம்ம கடை திலீப் டெக்ஸ்டைல் சொன்னீங்கன்னாவே எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம ஒரு பிராண்டடான ஷாப். நம்ம கடையில பார்த்தீங்கன்னா அந்த விலை கம்மி சாரி, அந்த என்ன சொல்றது, கலர் போகிறது, ஃபேட் ஆகுறது, அந்த மாதிரி கலெக்ஷனே இல்ல.
டேமேஜ் எதுவுமே இல்லை.
அதுல எதுவுமே இல்ல. ஸ்டார்டிங் ரேஞ்சே பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது ரூபா சாரி ரேஞ்சு, நூத்தி ஐம்பது ரூபால இருந்து ஒரு ஆயிரம் ரூபா ரேஞ்சு, அவ்வளவுதான்.
அந்த நூத்தி ஐம்பது ரூபா சாரியுமே நீங்க வெளியில ஒரு three hundred four hundred five hundred கூட சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எனக்கு மினிமமான பட்ஜெட்ல லாபம் போதும்னா நீங்க ஒரு இரநூத்தம்பது ரூபா இருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க எடுக்கிற ஒவ்வொரு பீஸுமே சேல்ஸ் ஆயிரும், அப்படிதானே சார்?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஸோ அந்த அளவுக்கு நீங்க எப்படி பார்த்து பார்த்து உங்களோட பிசினஸ்க்கு செலக்ட் பண்ணுவீங்களோ அது மாதிரி அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஓனா மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ பார்க்க நானும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கேன்.
ஆமா, கண்டிப்பா பாக்கலாங்க.
வீடியோக்குள்ள போயிடலாமாங்க சார்? கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி பிசினஸ் பண்ற ஐடியா இருக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாவே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கலெக்ஷன்ஸ், நீங்க இது வரைக்கும் பார்க்காத எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்க பார்க்க போறீங்க.
இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃப்ளோர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேன்சி கலெக்ஷன், எல்லாம் ஆன்லைன் டிசைன்ஸ் கலெக்ஷன். இப்போ நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொன்றா நான் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான லினன் சாரி. லினன் சாரி வந்து சன்ஃப்ளவர் டிசைன். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா காதி சாரியில ரொம்ப ஃபேமஸான டிசைன். அதே வந்து நம்ம வந்து லினன் சாரியில போட்டிருக்கிறோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி அஞ்சு ரூபா. இதுல பாருங்க, இதுல ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு கலர்ஸ் வரும். பாருங்க, கலர்ஸ் எல்லாமே அட்ராக்டிவான கலர்ஸ் வரும். பாருங்க, நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எந்த ரகம் கேட்குறீங்களோ அது நாங்க போட்டோஸ் அனுப்பிச்சிருவோம். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா.
அப்படியே நம்ம செட்டு செட்டாக தான் எடுக்கணுமாங்க சார்? எப்படிங்க?
இதெல்லாம் சிங்கிள் எடுத்துக்கலாங்க. எது செட் எடுக்கணுமோ அதை நான் வீடியோல சொல்லிட்டே இருப்பேன். இது எல்லாமே சிங்கிள் தான்.
சிங்கிளாக எடுத்துக்கலாம்.
மோஸ்ட்லி இப்ப காமிக்கிற ரகம் எல்லாமே வந்து சிங்கிள்ஸ் தான்.
ஓகேங்க
ஏன்னா மினிமம் பர்ச்சேஸ் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும்.
ஓகேங்க சார்.
எங்க இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா சார் இந்தியாக்குள்ள?
எங்க இருந்து வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்க வீடியோ கால் மூலியமாவும் எல்லா ரகமும் நாங்க காமிச்சிடுறோம். அடுத்தது நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா ஒரு லினன் சாரி.
ஓகேங்க
பாருங்க, லினன் சாரியில இது பாருங்க, முந்தி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது முந்தி வந்துரும், ஒரு ரவுண்டான டிசைன் இது முந்தி. இது வந்து பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துரும். பிளவுஸ் வந்து இந்த மாதிரி பிரிண்டட் பிளவுஸ் வந்துரும். இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு நாலு கலர் வரும். பேஸ் வந்து ஒயிட் தான் இருக்குங்க. பார்டர் கலரும் உள்ள வந்து முந்தி கலரும் மாறும். என்ன நீங்க வெளியே வந்து பேஸ் கலர் பாக்குறீங்க, அதே கலர்ல முந்தி வந்துரும், அதே கலர்ல இந்த மாதிரி பிரிண்டட் பிளவுஸ் வந்துரும். இது ஒரு டிசைனு. இதுல இன்னொரு டிசைன் இருக்குது, அதுவும் காமிக்கிறேன்.
டைம் ரேட்டுங்க சார்?
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி.
ஓகேங்க.
இதுவும் பாருங்க, இது ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைனு.
நான் காமிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க இன்ஸ்டாகிராம் எல்லாம் ட்ரெண்டிங்கான ரகம் தான் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். இதுவும் பாருங்க, முந்தி இந்த மாதிரி வந்துடும். பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ் இந்த மாதிரி பிளெயின் பிளவுஸ் வந்துடும். இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு நாலு கலர் வரும்.
இதே டிசைன் கொஞ்ச நாள் கழிச்சு வீடியோ பாக்குறாங்களும் இருக்குங்களா? இல்ல அப்டேட்
கண்டிப்பா இருக்கும். உங்க டிமாண்டிங்கா இருந்தா நாங்க ஸ்டாக் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். புது டிசைனும் வந்துட்டு இருக்கும். வீடியோ வந்து நாங்க வந்து ரொம்ப கம்மியான ரகம் மட்டும் தான் காமிக்க முடியும். ஏன்னா நம்ம கிட்ட டைம் இல்லை. நீங்களே பின்னாடி பார்க்கல எங்க கிட்ட எவ்வளவு டிசைன்ஸ் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்ட்டு. லினன்லயே நம்ம அடுத்த டிசைன் பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா இது பாருங்க, லோட்டஸ் டிசைன்ல வந்து கவு டிசைன், மாடு போட்ட டிசைன் இருக்கு. இது ரொம்ப ஃபேமஸ் டிசைன், நிறைய பக்கம் நீங்க பார்த்திருப்பீங்க. பாருங்க, சாரி பாருங்க, இது பிளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும் குட்டி குட்டியா. இதுலயும் பாருங்க நிறைய கலர்ஸ் வரும். இது நீங்க வேணுங்கிற கலர் எடுத்துக்கலாம், செட் வைஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுவும் பாத்தீங்கன்னா ரேட் பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி தான். பாருங்க, ஒயிட் கலர் பாருங்க.
வெறும் த்ரீ நைன்டி ருபீஸ்.
ஆமாங்க, கலர்ஸ் பாருங்க எவ்வளவு அட்ராக்டிவா இருக்குது.
மொத்தமா ஏழு கலர் வந்துருங்க.
ஆமா ஆமாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் டிசைனு.
செமையா இருக்குங்க சார்.
ஆமா, இதுவும் பாருங்க ரொம்ப அழகா இருக்கும் இந்த டிசைனு.
ஆனா எல்லாமே லைட் வெயிட்டடா நல்லா பிடிக்கிற மாதிரி, இப்ப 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 எங்களை மாதிரி யங் ஜென்ரேஷனுக்குலாம் பிடிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பா பிடிக்குங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. இது பாருங்க, முந்திக்கு இந்த மாதிரி வந்து பிளவுஸ் பாருங்க. இதோட பிளவுஸ் தான் ஹைலைட். சின்ன சின்ன மோட்டிவ்ஸ் வந்துரும்.
ஃபுல்லாவே தாமரை,
இதுலயும் பாருங்க கலர்ஸ் பாருங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பேஸ்டல் ஷேட்ஸ்.
இது
எல்லாமே ரேர் கலர்ஸ்.
ஆமா ஆமாங்க, எங்கேயும் வந்து ரிப்பீட்டடா கலர்ஸே வராது.
இதெல்லாம் எடுத்துட்டு போய் எவ்வளவு சார் சேல் பண்ணலாம்? எவ்வளவு சேல் பண்ணலாங்க சார் எடுத்துட்டு போய்?
எங்க பிரைஸ் த்ரீ நைன்டிங்க. இது தாராளமா நீங்க எடுத்துட்டு போய் ஒரு அறுநூறு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாங்க.
டபுள் the price பண்ணலாம்.
ஆமா, டபுள் the price கண்டிப்பா நீங்க சேல் பண்ணலாம். கலர் போறதா, துணி ஷ்ரிங்கேஜ், அளவு கம்ப்ளைண்ட் அதெல்லாம் நம்ம கடையில கிடையவே கிடையாது.
ஓகேங்க
குவாலிட்டி தான் மெயின் இல்லையா?
குவாலிட்டி தான் மெயின். நம்ம கிட்ட அந்த விலை கம்மி சாரி அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒன்லி குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தான்.
ஓகேங்க சார்.
இதுவும் பாருங்க, இதுவும் லினன் சாரி தான், த்ரீ நைன்டி தான்.
ஓகேங்க.
இதுவும் டிசைன்ஸ் பாருங்க. இதான் இதோட பிளவுஸ்.
இந்த ஆடிக்கு நல்லா நிறைய லோட்டஸ் டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கீங்க சார்.
ஆமா ஆமாங்க. ஏன்னா இப்ப இதுதான் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குதுங்க மேடம். நீங்களே பாத்துட்டு இருப்பீங்க எல்லா பக்கமும்.
ஆமாங்க.
இதுலயும் பாருங்க ஒரு அஞ்சு கலர்ஸ் வந்துடும்.
ஓகேங்க சார்.
ஓகே, அடுத்து இதுலயே அடுத்த டிசைன் பாத்தீங்கன்னா பாருங்க, இது நான் ஒரு பீஸ் ஓபன் பண்ணி காமிக்கிறேன்.
ஓகேங்க.
சாஃப்ட் காட்டன் இந்த மாதிரி மெட்டீரியல் தான் வருது. அதனால
ஆமாங்க
ஸோ எல்லா ஏஜ் பீப்புளுமே ரொம்ப விரும்பி வியர் பண்ணக்கூடியதுங்க.
உங்களுக்கு ரொம்ப நல்லா வித்துரும். ஈரோட்லயே ரொம்ப யூனிக்கா வச்சிருக்காங்க Dilip Kumar டெக்ஸ்டைல்ஸ்ல. கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா ஒரு சீக்கிரம் ஒரு கடை ஓப்பன் பண்ணீங்கன்னா கூட இந்த மாதிரி சாரீஸ் சீக்கிரமா வித்துரும். ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரெண்டிங்
இல்ல மோஸ்டா அது எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் ஏங்க சார்?
ஆமா, எல்லாமே புட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன். எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இந்த மாதிரி சாரி எல்லாம் நீங்க எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க.
கண்டிப்பாங்க. அதுக்கு கான்ட்ராஸ்டான பிளவுஸ் தான் ஹைலைட்டுங்க.
இத பாருங்க. ஆமா ஆமா. அடுத்தது நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா ஒரு புது ரகம் கிரஷ் மெட்டீரியல்ல, ஷிஃபான்ல கிரஷ் மெட்டீரியல்ல கிரன்ச்சி பைட் இதோட பேரு. சாரி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிளெயின் வந்துரும்.
வாவ், சூப்பரா இருக்குங்க சார். இப்போ இதுவும் ட்ரெண்ட்
ஃபுல்லா பிளெயின். ஆமா, நியூ ட்ரெண்ட் ஃபுல்லா பிளெயின் வந்துரும். ஹைலைட்டே பாத்தீங்கன்னா பிளவுஸ். இந்த ஆமா, இந்த மாதிரி பிளவுஸ் வந்துரும் உங்களுக்கு.
கலாம்கரி பிளவுஸ்
சில்க் பிளவுஸ் வந்துரும். கலர்ஸ் மட்டும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பிளவுஸ் பாருங்க, மேட்சிங் பிளவுஸ் பாருங்க.
சூப்பரா இருக்குங்க.
சார். இப்போ நம்ம காமிக்கிறதெல்லாம் சாம்பிள் தான். இதுலயும் நம்ம நிறைய வெரைட்டி
நிறைய வெரைட்டிஸ் நிறைய டிசைன் இருக்குதுங்க மேடம். நான் வந்து டைம் கம்மியா இருக்கிறதுனால நான் ஜஸ்ட் ஒரு நாலு நாலு பீஸ் காமிக்கிறேன்.
பேட்டர்ன்ஸ் டிஃப்ரெண்ட்.
இதுல நிறைய கலர்ஸ் ரேஞ்சு எல்லாம் இன்னும் நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம் நீங்க.
ஓகேங்க.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாலும் த்ரீ நைன்டி தான்.
வெறும் த்ரீ நைன்ட்டி தாங்களா?
வெறும் த்ரீ நைன்டி தான்.
ஃபைவ் ஹண்ட்ரட்ல தாராளமா நீங்க சேல் பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா அப்படியே டபுள் பண்ணியே நீங்க சேல் பண்ணலாங்க. இந்த மாதிரி ரகம் நீங்க எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஓகேங்க.
இது பாத்தீங்கன்னா இது ஒரு லினன் டிசைன் தான் பாருங்க. பேஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் பேஸ் தான் வரும் இதுல. ஏன்னா இது பாருங்க, இந்த மாதிரி பிரஷ் பிரிண்ட் வந்து இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பிளவுஸ்.
ஓகேங்க.
டிஜிட்டல் பிளவுஸ் இது பாருங்க. ரெண்டாவது கலர் பாருங்க. என்ன கலர் பிளவுஸ் வருதோ அந்த கலர் மோட்டிவ்ஸ் உங்களுக்கு வந்துடும் சாரியில. பாருங்க எவ்வளவு அட்ராக்டிவா இருக்குது சாரி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. இந்த கலர் பாருங்க.
இது ஒரு ரேர் கலர்ஸ் தாங்க.
ஆமா, எல்லாமே ரேர் கலர்ஸ். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா த்ரீ எயிட்டி.
வெறும் த்ரீ எயிட்டிங்க.
ஆமா, வெறும் த்ரீ எயிட்டி, முன்னூத்தி எண்பது ரூபா. இதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்க போட்டோஸ் சென்ட் பண்ணிடுவோம். இதுலயும் சிங்கிள் சிங்கிள் பீஸா நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆ எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் சார். Next sir.
ஆ அடுத்தது நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா ஷிம்மர் சாரி.
ஓகேங்க
ஷிம்மர்லயே பாத்தீங்கன்னா கீழே வந்து ஒரு கவு டிசைன், பியூட்டிஃபுல்லான கவு டிசைன் போட்டிருக்காங்க.
ஸோ நல்லா ஃபேன்சியாக இருக்குங்க.
ஆமா, ஃபேன்சியா இருக்கு.
சார்.
இது பாருங்க.
எல்லாமே காமிக்கிறது எல்லாமே ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் மட்டும்
ஆமா, இது பாத்தீங்கன்னா உள்ள இது முந்தி வந்துடும். இது பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ் தனி இந்த மாதிரி வந்துடும்.
ஆ சூப்பராக இருக்கு சார். நீங்க சிங்கிள் பீஸ் எடுக்கிறேன்னு சொல்றீங்களா சார்? அது எப்படிங்க ரீட்டைல் எடுத்துக்கலாமாங்க சார்?
ஆமாங்க, ரீட்டைல் கிடையாதுங்க. சிங்கிள் பீஸ்னா இதெல்லாம் நீங்க ஒவ்வொரு பீஸா எடுத்துக்கலாம். ஏன்னா மினிமம் பர்ச்சேஸ் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுக்கணும்.
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இப்போ மேரேஜுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் வாங்குறாங்களா, அவங்களாம் வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
அந்த மாதிரி நாங்க கொடுக்கறது இல்லைங்க. நாங்க வந்து வெறும் ஹோல்சேல் தான், வியாபாரிக்கு மட்டும் தான் தருவோம். ரீட்டைல் பண்றது இல்லை நாங்க.
ஓகே ஓகேங்க சார். ஏன்னா சிங்கிள் பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம்னா எல்லாருமே அப்படி நினச்சிருவாங்க, அதனால.
இல்ல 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 அப்படி இல்லைங்க, ஹோல்சேல் மட்டும் தான்.
ஓகே
இது பாருங்க, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலர்ஸ் வந்துடும். பிளவுஸ் பாருங்க, இதோட பிளவுஸ் ஒன்று பிரிச்சு காமிக்கிறேன் பாருங்க.
ஓ, அந்த என்ன கீழே டிசைன்ஸ் வருதோ அதே தான்.
என்ன டிசைன் அந்த பார்டருக்கு என்ன டிசைன் வருதோ அதே வந்து பிளவுஸ் வந்து ஷிம்மர் பிளவுஸ் வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான்.
ஆமா, வெறும் நானூறு ரூபா தாங்க.
ஓகேங்க சார்.
அடுத்தது பாத்தீங்கன்னா சில்க் பேஸ்ல ஒரு யூனிக்கான டிசைனு பாருங்க. சாரியே பாருங்க எவ்வளவு அட்ராக்டிவா இருக்குது.
ரிச் அண்ட் ராயலாக இருக்குங்க.
ஆமாங்க, பாருங்க இதோட பிளவுஸ் பாருங்க.
ஸோ இதெல்லாம் உண்மையுமே பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸுங்க.
ஆமாங்க.
ஸோ பொட்
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸில் டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேட்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே நிறைய டிசைன்ஸும் நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைலில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா சிங்கிள் சிங்கிள் பீஸாக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. காட்டன்லேயே வந்து ஃப்ளோரல் பிரிண்டிங்கில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான். ஸோ அதே ஃப்ளோரலில் சின்ன சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த சாரியோட யூனிக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த கீழே வந்து பார்டரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து ஃப்ளவர் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் வந்து கலர்ஸ் ஒயிட் இருக்குது, ப்ளூ இருக்குது, நேவி ப்ளூ இருக்குது, இந்த மாதிரி லைட் ஷேடும் இருக்குங்க. நிறைய பேஸ்டல் ஷேட்ஸும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் வேணுனாலுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வாங்க பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி ஜார்ஜெட்லேயே ஒர்க் சாரி கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இதுவும் நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. கீழே வந்து ஒரு சின்னதாக ஒரு மினிமமான ஒரு பார்டர் ஸ்டைலில் கொண்டு வந்திருக்காங்க. வெறும் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ கான்ட்ராஸ்டாக சாரியோட கான்ட்ராஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூவும் நேவி ப்ளூக்கு லெமன் கலரில் ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்போனன்ட் கலர்ஸில் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகே, அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்க பாத்தீங்கன்னா Ambani saree, Jyothika saree, Sneha saree, என்ன சொல்றீங்க அது எல்லாமே இருக்கும்.
த்ரிஷா சாரி எல்லாமேங்க.
ஆமா, celebrity saree.
Celebrity sarees
இது என்ன Rate வரும் கெஸ் பண்ணுங்க.
ஓகேங்க sir. Sir six double nine இல்லைன்னா seven double nine
seven hundred seven hundred அந்த மாதிரி வரும். வெளியே தௌசண்ட் அந்த ரேஞ்சில் விற்கிறாங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட்.
ஆமாங்க, நம்ம ரேட் இது ஹோல்சேல்.
நம்ம ஹோல்சேல் தானே, நம்ம
நம்ம இது ரேட் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபா.
சார் அவ்வளோதானாங்களா
என்னங்க சார் சொல்றீங்க?
ஆமா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபா.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு தானா?
முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபானால என்னன்னா இது குவாலிட்டி ஏதோ கம்மி பண்ணிட்டோமா இல்ல துணியில ஏதோ மிக்ஸ் பண்றோமா அப்படியெல்லாம் கிடையாது. இது என்னன்னா இது நம்ம சொந்த தயாரிப்பு, அதனால இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. இது ஒரு ஹைப் கிரியேட் பண்ணிட்டாங்க, அதனால இது டபுள் லாபத்தை வச்சு விற்கிறாங்க. வேற எதுவும் இல்லை. ரேட் பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் தான்.
சார்? ரேட்டை விட அதோட நேமுக்காக பாதி அமௌண்ட் சேர்த்தியே விற்கிறாங்க ஹோல்சேல் நீங்க.
ஆமா ஆமா ஆமா, ரியலான ரேட்ல தான் விற்கிறோம்.
பட் நம்ம வந்து ரியலான ரேட் என்னவோ அதை மட்டும் தான் கொடுக்குறோம்.
த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்லி. இதுலயும் பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கலரு,
ஆறு பிளஸ்.
ஆறு கலர் இருக்கு.
ஓகேங்க ஓகேங்க சார்.
ஆறு கலர் வருது. அடுத்தது பாத்தீங்கன்னா சில்வர் புட்டி. இது கொஞ்சம் நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது. ஷிஃபான்ல வந்து பாத்தீங்கன்னா சில்வர் புட்டி.
ஓகேங்க சார்.
இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ஏழு டிசைன் வந்துரும்.
ஓகேங்க
எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆறு ஆறு கலர் வரும்.
ஓகேங்க. இதுல ஸ்டோன் ஸ்டோன் இல்லாம ரெண்டுமே இருக்குங்க சார்.
ஆறு ஆறு கலர். இல்ல நம்ம கிட்ட ஸ்டோன் வச்சது மட்டும் தான் இருக்குது. ஏன்னா ஸ்டோன் வச்சது மட்டும் தான் இது விக்குது. ஸ்டோன் இல்லாம இது சேல் ஆகுறது இல்ல.
ஓகேங்க சார்.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் நைன்டி.
ஓகேங்க
ஃபோர் நைன்டி தான்.
ஃபோர் நைன்டி. இது வந்து சில்வர். அடுத்தது இதுலயே பாத்தீங்கன்னா கோல்டு.
ஓகேங்க சார். ஓ சூப்பருங்க.
சேம் இது இது பாத்தீங்கன்னா இது சில்வர் வந்துரும், இது வந்து கோல்டு.
இதுலயும் பாருங்க கலர்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமா, இன்னும் கலர்ஸ் இருக்குது.
இன்னும் கலர்ஸ் இருக்கு. ஜஸ்ட் சாம்பிள் தான் இருக்கும்.
ஜஸ்ட் நான் சாம்பிள் காமிக்கிறேன். கலர்ஸோட இதுல பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இந்த உள்ள இருக்கிற டிசைன்ஸ் வந்து எங்க கிட்ட ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் நான் வீடியோல ஒவ்வொரு டிசைன் மட்டும் தான் காமிக்கிறேன்.
ஓகேங்க.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி.
வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க.
ஆமா, வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி.
எப்படி நீங்க ஷோ பண்றீங்க சார்?
காட்டுவீங்க?
பாத்தீங்கன்னா நீங்களே பாக்குறீங்க எங்ககிட்ட எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து எங்களால போட்டோ அனுப்புறது கொஞ்சம் பாசிபிள் இல்ல. நீங்க வீடியோ கால் பண்ணீங்கன்னா நீங்க எல்லா ரகமும் நீங்க ஈஸியா பாத்துக்கலாம்.
ஓகேங்க.
நீங்க நேர்லயே பாக்குற மாதிரி இருக்கும்.
காட்டுவீங்களா சார்? எல்லாமே ஃபுல்லா காட்டிடுவீங்க?
ஃபுல்லா காமிச்சிருவோம். நீங்க நேர்ல பாத்திருக்க மாதிரியே நாங்க வீடியோ கால்ல காமிச்சிருவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இது ஒரு சில்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டு சாரி மாதிரி வரும். இது ஒரு பாருங்க, பிளவுஸ் பாருங்க. பிளவுஸ் இந்த மாதிரி எம்போஸ் பிளவுஸ் வந்துரும்.
ஓகேங்க. கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் பிளவுஸ்
கான்ட்ராஸ்டான பிளவுஸ் வந்துரும். இப்ப இதுல என்னன்னா இதோட ரேட்டு தான் மெயின். பாருங்க, இதுவும் இது வந்து செட் வைஸா தான் எடுக்கணும். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு பீஸ் வந்துரும் செட்டுக்கு.
செட்டாவே
அஞ்சு பீஸ் நாலு பீஸ் ஒரு செட் வைஸ் வந்துரும்.
அப்படியே தான் எடுக்கணுங்க சார்.
இது அப்படியே தான் எடுக்கணும், செட் வைஸ் தான் எடுக்கணும். நிறைய டிசைன்ஸ் வரும். டிசைன்ஸ் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன்.
ஓகேங்க
இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும் நிறைய. செட் செட்டா தான் எடுக்கணும்.
ஓகேங்க
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா.
சார். இரநூத்தி ஐம்பதுங்களா
என்ன சார் சொல்றீங்க?
டூ ஃபிஃப்டி தான் பிரைஸ்.
சார்? ஏதோ ஒரு நானூறுரூவா நானூறுரூவா இது சொல்லுவீங்கன்னு இருந்தேன்.
அதனால செட்டா எடுத்துக்கணுங்கிறீங்க
இல்ல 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 டூ ஃபிஃப்டி தான், வெறும் டூ ஃபிஃப்டி.
ஷாக்குங்க. ஓகேங்க சார், சூப்பருங்க.
அடுத்து
சார், இப்ப நம்ம பாக்குற கலெக்ஷன்ஸ்ல செட் சாரி வேணும் அப்படின்னா இதுலயே நம்ம செட் சாரி வாங்கிக்கலாமா, இல்ல செட் சாரி செப்பரேட்டா வச்சிருக்கீங்களா சார்?
செட் சாரீஸ் தனியா வச்சிருக்கிறோம். சப்போஸ் ஏதோ உங்க டிசைன் பிடிக்குது, அதுல ஒரு மினிமம் ஐம்பது அறுபது பீஸ் உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்க ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகேங்க. ஓகே
ரெடி டிசைன்ஸ் எங்க கிட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்கும். அது இல்லாம நான் வீடியோல காமிக்கிறது ஏதாவது பிடிக்குதுன்னா அது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் வேணும், மினிமம் ஒரு ஐம்பது பீஸ்.
ஓகேங்க சார்.
இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு பட்டு சாரி. இது செட் வைஸ் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. பாத்தீங்கன்னா ஒரு டிசைன் நாலு கலர் இந்த மாதிரி வந்துரும்.
அழகா இருக்குங்க. ஜிக்ஸாக் மாடல். ஓகே, இது நாலு நாளா தான் எடுக்கணுமாங்க சார்?
இதுலயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. இதுவும் நாலு நாளா தான் எடுக்கணும், சிங்கிள் கிடையாது. நான் ஜஸ்ட் எங்களை டைமிங் கம்மியா இருக்கிறதுனால நான் ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு டிசைன்ஸ் கம்மியா, எங்கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டு டு பதிமூணு டிசைன்ஸ் இருக்குது ஒவ்வொரு பேட்டர்ன்லயும்.
ஒவ்வொரு பேட்டர்ன்லயுமேங்க. ஓகேங்க.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி,
நானூத்தி அறுபது.
ஃபோர் சிக்ஸ்டி.
நானூத்தி அறுபது ரூபா.
ஓகே
பாத்தீங்கன்னா ஒரு பட்டு சாரி பட்டர்ஃபிளை டிசைன்ஸ். இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. கலர்ஸ் எல்லாம் நீங்க பாருங்க, இந்த மாதிரி விசிறி ஃபோல்ட்ல வந்துரும். இதுலயும் பாத்தீங்கன்னா எங்க கிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஓகேங்க. மெட்டீரியல் டிஷ்யூ டைப் சார்?
ஆமா, மெட்டீரியல் டிஷ்யூ டைப் பாத்தீங்கன்னா விசிறி ஃபோல்டு. இது ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது, ஓப்பன் பண்ணா அப்புறம் சாரி வந்து கலைஞ்சிரும்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அளவு கம்ப்ளைண்ட் அதெல்லாம் எதுவும் வராது. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துரும்.
ஓகேங்க.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி.
வெறும் ஃபோர் தேர்ட்டிங்க.
ஆமா, நானூத்தி முப்பது ரூபா. இதுலயும் நிறைய டிசைன்ஸ் நிறைய கலெக்ஷன் இருக்குது.
டிசைன்ஸ் இருக்குங்க.
நீங்க நிறைய இருக்கு.
கலர்ஸும் நிறைய இருக்கு.
ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்க வீடியோ கால்ல எல்லா ரகமும் உங்களுக்கு காமிச்சிருவோம்.
ஓகேங்க சார்.
நம்ம பாக்குறது இது பட்டு சாரி. இதுவும் பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைனு. பாருங்க எவ்வளவு ரிச்சா இருக்குது. இதோட முந்தி இது எவ்வளவு ரிச்சா இருக்கு. சாரி, முந்தி வந்து இது பாருங்க, மாதிரி ஸ்டைப்ஸ் முந்தி வந்துடும். இது வந்து jacquard blouse. Jacquard blouse saree பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வந்துடும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. இதுலயும் கலர்ஸ் பாருங்க.
எல்லாமே டார்க் கலர்ஸ் வருது.
ஆமாங்க, எல்லாமே டார்க் கலர்ஸ். இதுவும் செட் வைஸா தான் எடுக்கணும். இது ஒரு செட்டு. இது பாருங்க, இது அடுத்த டிசைன், இது அடுத்த டிசைன். இதுலயும் ஒரு பத்து டிசைன் வரும். ஜஸ்ட் வீடியோல டைம் கம்மியா இருக்கிறதுனால நான் ரெண்டு ரெண்டு டிசைன் மட்டும் காமிக்கிறேன். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நானூத்தி முப்பது ரூபா. ஆமா, இது பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான பட்டு சாரி. பாருங்க, பாருங்க.
நல்லா கிராண்டா இருக்கு.
ஆமா, கிராண்டா இருக்குது.
ஓ, பிளவுஸ் சூப்பரா இருக்கு.
பிளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி பிளவுஸ் வந்துடும்.
மாதிரி
இதோட இது கலர்ஸ் பாருங்க, இதோட இது கலர்ஸ், இதெல்லாம் கலர்ஸ். இது பாத்தீங்கன்னா செட் வைஸா தான் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு செட் வந்துடும். இதுலயும் ஒரு பத்து டிசைன் வந்துடும். நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு மூணு நாலு செட் மட்டும் தான் காமிக்கிறேன். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா எழுநூத்தி இருபது ரூபா. எழுநூத்தி இருபது, செவன். இப்ப நம்ம பாத்துட்டு இருக்க பாத்தீங்கன்னா கோட்டா சாரி. கோட்டாலே பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கலம்காரி டிசைன். கலம்காரி டிசைன் தான் இப்ப வந்து ஃபேஷன். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா தீபாவளி ஃபுல்லா பாத்தீங்கன்னா கலம்காரி தான் போக போகுது. பாருங்க டிசைன் பாருங்க. பிளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். முந்தி பாருங்க, ஃபுல்லா இந்த கலம்காரி டிசைன்ஸ் வந்துடும். இதுவும் செட், இதுவும் செட் வைஸ் தான் பாத்தீங்கன்னா நாலு கலர் வரும்.
கலருங்க.
பார்டர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. ஆமா, சாரி வந்து இந்த மாதிரி வந்துடும். பார்டர் வந்து
ஆக்சுவலா நம்ம இதெல்லாம் வாங்கிட்டோம்னா பட்டு சாரி பக்கமே நம்ம போக மாட்டோம்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு பத்து டு பன்னெண்டு டிசைன் இருக்குது. நான் ஜஸ்ட் ஒரு மூணு டிசைன் காமிக்கிறேன். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி.
வெறும் ஃபோர் எயிட்டி
ஆமா, வெறும் four eighty Kota saree Kalamkari design, நானூத்தி எண்பது ரூபா. ஓகே, நீங்க இப்ப பார்த்தது பாத்தீங்கன்னா வீடியோல ஜஸ்ட் நான் ஒரு ஏழு டு எட்டு கலெக்ஷன் மட்டும் தான் காமிச்சிருக்கிறேன். அதுவும் பாத்தீங்கன்னா அது இந்த வார கலெக்ஷன் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். நீங்க நெக்ஸ்ட் வீக் வந்தீங்கன்னா இதோட வந்து நல்ல நியூ டிசைன்ஸ் எல்லாம் ஆடிக்கு வந்து இன்னும் நியூ டிசைன்ஸ் வருது. நீங்க பார்க்கல இங்க.
சார், இப்ப பார்த்ததே எல்லாமே நியூ தான். இன்னும் இதை விட நியூ போது எங்களுக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு.
கண்டிப்பா நீங்க அடுத்த வாரம் வாங்க, உங்க வீடியோல நான் போடுறேன், உங்களுக்கு எல்லா டிசைன்ஸும் நான் காமிக்கிறேன். இப்- ஆமா, நீங்க பார்த்துட்டு வந்து இப்ப வந்து வெறும் தேர்ட் ஃப்ளோர் கலெக்ஷன்.
கடல் மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு.
நம்ம கடை பாத்தீங்கன்னா அஞ்சு மாடி. நீங்க இப்ப இருக்கிறது வந்து தேர்ட் ஃப்ளோர்ல கலெக்ஷன் மட்டும் தான் நான் காமிச்சிருக்கிறேன்.
நம்ம இப்போதைக்கு ஒரு பத்து பர்சன்ட் தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா ஆமா, நீங்க அடுத்த வீடியோ வந்து ஸ்டே டியூனா எடுங்க. நாங்க எல்லா வீடியோ எல்லா சரக்கும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Okay, thank you
இது ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா collections தான். நம்ம Dilip Kumar Textiles வந்தீங்கன்னா ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, நிறைய வந்து அந்த அளவுக்கு collections வந்து வச்சிருக்காங்க. ஸோ நீங்க பார்த்த கலெக்ஷன்ஸ் எந்த ஃபங்க்ஷனுக்காகவே நீங்க வந்து பை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். ஸோ எனி டவுட்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட். Thank you.
thank you thank you.